Good bad ugly நேற்று தான் பார்த்தோம். அந்த ட்ரெய்லரை பார்த்து, அதாவது என்னென்னா, திரும்பவும் தான் ஒரு ஒரு ஹீரோவுக்கு எவ்வளோ பெரிய மாசியாக அதை தாண்டி அந்த ட்ரெய்லரை அப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க வந்து. அதாவது குறுகிய நேரத்தில் கிட்டத்தட்ட பத்து மில்லியன் இப்போ பார்த்த ஒரு கோடி பேர் அதை பார்த்துட்டாங்க. இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. இவ்வளோ பெரிய பார்வையாளர்கள். இப்போலாம் என்ன ஆகி போச்சுன்னா, படத்தோட வசூலை தாண்டி அது சம்மந்தமான ட்ரெய்லரோ அல்லது டீசரோ கிளிம்ஸ் வீடியோவோ எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, எத்தனை மில்லியன் பேர் பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இதற்கு முக்கியமான காரணம் திரும்ப சொல்லும் பொழுது பழைய தலையாங்க தலை வந்து நின்றுட்டாரு அப்படின்னு ஃபேன்ஸ் ஒரு பக்கம். அது இதெல்லாம் மீறி இந்த படத்தை ஏப்ரல் பத்தாம் தேதி, அதாவது ரசிகர்கள் மட்டும் காத்துக்கிட்டு இல்லை, சினிமா இண்டஸ்ட்ரியை வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதற்கான காரணம் என்னென்னா, இந்த காலாண்டு அப்படின்பாங்க வந்து இந்த காலாண்டு, இந்த வருடத்தினுடைய காலாண்டு இந்த ஆயிடுச்சு. இந்த படம் வந்து ஓடி பா முடிய போகுது. ஏப்ரல் ஒன்றாம் தேதி நிறைய நிறைய பேர் வந்து காலாண்டு பூஜை போட்டிருப்பாங்க, புது கணக்கு ஆரம்பிக்கிறது. அப்படி இந்த காலாண்டில் இந்த நான்கு மாதங்களில் எழுபதுக்கும் மேற்பட்ட படங்கள் வந்திருக்கு. இந்த படங்களில் எந்த படம்பா வசூல் ரீதியான படம் அப்படின்னு ஒரு புள்ளி விவரத்தை எடுக்கும் பொழுது, மதகஜ ராஜா உங்களுக்கு வந்த அந்த படம் பன்னெண்டு வருஷமாக கிடப்பில் இருந்து அதை தூசு தட்டு மறுபடியும் எடுத்து போட்ட அந்த படம் அறுபத்தி மூணு கோடி. என்ன பொங்கலும் அதுமா இப்படியா அப்படின்னு. அதுக்கு அடுத்த இடத்துல வந்த இடம் படம் வந்து விடாமுயற்சி. விடாமுயற்சி மேலே பெரிய எதிர்பார்ப்புலாம் இருந்தது. நூற்றி முப்பத்தி நாலு கோடி கலெக்ட் பண்ணிச்சு. Right, okay. இது எல்லாம் அடித்து நொறுக்கிற மாதிரி, இந்த ரெண்டு படத்தையும் அடித்து நொறுக்கிற மாதிரி யாருமே எதிர்பார்க்காம நீங்கள் கண்டென்ட்டை கரெக்டாக கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொண்டாட தயாராக இருக்கிறோம்னு ரசிகர்கள் மறுபடியும் நிரூபிச்சிருக்கிற படம் வந்து டிராகன். நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடிங்க. படத்துடைய பட்ஜெட்டே கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு கோடி தான். நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி எங்கே இருக்குது பாருங்க. வரலாறு காணாத இட்டு வந்து இந்த காலாண்டில் இந்த மூணு படம் மட்டும்தான் வசூல், இவ்வளோதான் வசூல் அப்படின் பொழுது ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் குட் பேட் அக்லி தான் பார்த்துக்கிட்டு. காரணம் என்னன்னா, இந்த படம் ஐநூறு கோடி தாண்டி தாண்டி அடிக்கும் என்பது தான். அடிச்சே தீரணும். ஏன்னா இன்னும் தமிழ் சினிமாவுக்கு இந்த வருஷத்துக்கான ஆக்சிஜனே வந்து குட் பேட் அக்லி தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்துருச்சு. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, அஜித் மறுபடியும் பழைய அஜித்தா வந்து இல்லை சம்பவம் பண்ணியிருக்க போகிறார் அப்படின்ற எதிர்பார்ப்பு. குறிப்பாக நேற்று அந்த டிக்கெட் ஓப்பன் பண்ண உடனே எட்டு ரெண்டுக்கு ஓப்பன் பண்ண உடனே சோல்ட் அவுட்டு. எட்டு பன்னெண்டு மணி காட்சியிலேருந்து எல்லாமே விற்று தீர்த்து போச்சு. எல்லாம் ரெட்டில் எரியுது, பிளாக்ல எரியுது இந்த ஆன்லைனில். சரி, ஒம்பது மணி காட்சி எப்போ தான் அப்படின்போது ஒம்பது மணி காட்சிக்கு இப்போயே நம்மளை டிக்கெட் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம என்ன வந்து படத்தினுடைய ப்ரொடியூசருக்கு சம்மந்தப்பட்டவங்க அல்லது வந்து அதை டிஸ்ட்ரிபியூஷன் வாங்கியிருக்கிறவங்களுக்கு நமக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. வீடியோ பேசுறதோடு சரி, அஜித்தையும் நானும் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. அதனால் சொல்லியாச்சு, நமக்கு டிக்கெட்டுக்கும் எந்த இதுவும் கிடையாது, போய் வேகிற போய் தேட்டரில் வாங்கிங்க, ப்ரொ ப்ரொடக்ஷன் கம்பெனியில் வாங்கின்னு. என்ன காரணம்னா, அந்த ஒன்பது மணி காட்சிக்கு இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ காட்சியை பார்த்தே ஆகணும்னு ஒரு வெறி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், எந்த ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆனாலும் அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஷோ தமிழ்நாட்டில் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எப்போ விடிய காலை நாலு மணி காட்சி, அந்த நாலு மணி காட்சியை கொடுத்துருந்தாங்க ஒழுங்காக. அதில் வந்த பிரச்சனை என்னென்னா, இந்த நள்ளிரவு காட்சின்னு ஒரு மணி காட்சி போட்டு அதில் கலோபரம் ஏற்பட்டு அந்த கலோபரத்தினால் நடந்த சம்பவம்லாம் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் தமிழக அரசு சுத்தமாக பேன் பண்ணியாச்சு, ஸ்பெஷல் ஷோ ஒன்பது மணிக்கு தான் அப்படின்னு. இல்லை, குறிப்பாக இன்னொரு விஷயத்தை சொல்லி ஆகணுங்க. வந்து அஜித்துடைய படங்கள் எனக்கு பார்த்தா வேதாளம், விஸ்வாசம் ஒரு பெரிய கலெக்ஷன். அப்போ அது பெரிய கலெக்ஷன். அந்த கலெக்ஷனை அடித்த படம் வந்து துணிவு. இந்த துணிவுக்கு தான் அந்த ஒரு மணி காட்சி கொடுத்தாங்க. இந்த துணிவு வந்து நூற்றி தொண்ணூற்றி நாலு கோடி அந்த சமயத்தில் வந்து துணிவா வாரிசா வாரிசா துணிவா அப்படின்னு இதுவாகிட்டு ஏறக்குறைய ரெண்டுமே ஒரே அளவில் இதுவாயிடுச்சு. இப்போ கூட இவங்க என்ன சொல்கிறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டருக்காரங்க, எப்பவுமே இந்த கிளாஷ் விடாதீங்க, நீங்கள் கிளாஷ் விட்டுறீங்க ரைட்டு, உங்கள் ஈகோ, உங்களுக்கான யார் பெரியவன் இதெல்லாம் காமிக்கிறதுக்கு, உங்களுக்கான அந்த வசூலெல்லாம் காமிக்கிறதுக்கு நீங்கள் கிளாஷ் விட்டுறீங்க. ஆனால் பாதிக்கப்படுறது டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டருக்காரங்க தான் சாமி. நீங்கள் தனித்தனியாக வந்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு பெரிய வசூல் கிடைக்கும், உங்களுக்கும் ஒரு பெரிய வசூல் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது தான். அப்படி கிளாஷ் விட்ட பொழுது நூற்றி தொண்ணூற்றி நாலு கோடி துணிவுக்கு கிடைச்சது அப்படின்ற பொழுது இந்த நள்ளிரவு ஒரு மணி காட்சி வச்சதுனால தாங்க இவ்வளோ பெரிய வசூல் வந்ததுன்னு ஒரு ஒரு விமர்சனம்லாம் வந்தது. அந்த நள்ளிரவு காட்சினால் வந்த வினை தான் அது. இப்போ ஒன்பது மணின்னு சரி, எப்போ அந்த அது ரைட்டு தமிழக அரசு எடுத்துட்டாங்க. எடுத்த பிறகு என்ன ஆயிடுச்சு, பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகும்போது கேரளா, கர்நாடகா, ஆந்திராவுக்கு போயிட்டு இந்த நாலு மணி காட்சியெலாம் பார்ப்பாங்க. இப்போ அதுக்கும் ஒரு செக்கு வச்சாச்சுங்க. வந்து கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவில் கூட இந்த படம் எட்டரை மணிக்கு தான் காலையில் ரிலீஸ் ஆகுது. அங்கே ஸ்பெஷல் ஷோவுக்கு அங்கே கவர்மெண்ட் கொடுக்குது, அதில் ஏதோ ஒரு பஞ்சாயத்து நடந்திருக்கிறது அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து தகவல். அதுக்கு ஒரு பெரிய அழுத்தம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தை நீங்கள் எட்டரை மணிக்கு தான் போட்டாகணும் அப்படின்னு. அந்த அழுத்தத்திற்கான காரணம் என்னன்னு நாம் விசாரித்த போது முதல் காரணம், இப்படி போய் அதர் ஸ்டேட்டில் படம் பார்க்கறதுனால எங்களுக்கு இருபது கோடி ரூபாய் வரைக்கும் லாஸ் ஆகுது. ரெண்டாவது, மீடியாக்கள் அங்கே போய் படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு முன்கூட்டியே சொல்லிடுறாங்க. ஒருவேளை அந்த படம் நல்லா இல்லை அப்படின்ற பொழுது அது இங்கே வந்து டவுனில் கொடுத்துருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பாலும் வசூல் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்குது. அதை மீறி அவ்வளோ அவசர அவசரமாக ஏன் அங்கே போய் படம் பார்க்கணுன்ற ஒரு ஒரு எரிச்சல். ரெண்டாவது, இந்த படத்திற்கு அது மாதிரி முன்கூட்டியே ஒரு மூணு மணிக்கு நாலு மணிக்கு விடிய கால படம் பார்த்தா அது ஏதாவது வகையில் தொந்தரவாகும். அதை தாண்டி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கலெக்ஷனை எடுத்தாக வேண்டும் என்பதற்காக ஒரு ப்ரெஷர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால் நீங்கள் போட்டுங்க படத்தை ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி போட்டுங்க. அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக இங்கே இருக்கிற ரசிகர்களுக்கு இங்கே ஒம்பது மணிக்கு ரிலீஸ் ஆக போகுது, எட்டரை மணிக்கு தான் நாங்கள் படம், அரை மணி நேரத்தில் என்னத்துக்கு எதுக்கு ஆந்திராவுக்கு போகணும், எது கர்நாடகா போகணும், எது கேரளாவுக்கு போகணும், இங்கேயே பார்த்துடலாம் அப்படின்னு. ஓகே, இதுலையும் ஒரு அரசியல் இருக்குது, ரைட். அது பிஸ்னஸும் வந்த பிறகு அரசியல்ன்ற ஒரு விஷயம் வந்து ரைட்டாக இதுவாகிடும். இதெல்லாம் தாண்டி சரி ஒன்பது மணி காட்சிக்கு இன்னும் ஓப்பன் பண்ணல, ஓப்பன் பண்ணி தான் ஆகணும். ஆனால் அதுக்கு வெளி மார்க்கெட்டில் அல்லது கவுண்டரில் அதிக விலைக்கு டிக்கெட் விற்கப்படும்ன்ற மாதிரியான ஒரு தகவல் இருக்கிறது. ஏன்னா தமிழக அரசு நிர்ணயித்த விலையில் தான் டிக்கெட் விற்க வேண்டும், அதை தான் விற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு ஒரு சில ஒரு சில வருடங்கள் கூட, ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி பெரிய ஹீரோக்கள் படம் வரும்பொழுது கவுண்டர்லேயே அல்லது வெளி மார்க்கெட்டிலேயோ ஆயிரத்திலிருந்து மூவாயிரம் வரைக்கும் டிக்கெட் விற்கப்படுகிறதுன்னு சமூக ஆர்வலர்கள் பல பேர்லாம் வந்து கொந்தளிச்சாங்க. அப்போ வந்து செய்தித்தாளில் வந்த செய்தியெல்லாம் நீங்கள் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். சொந்த வீட்டிலேயே திருடின மகன் சினிமா பார்ப்பதுக்காக, அப்புறம் வந்து அவங்க அம்மா கூலி வேலை செஞ்சு இந்த ப இது முடிச்சில் வச்சுருப்பாங்கள்ல, அந்த பணத்தை அடிச்சுட்டு வந்தவன். அவங்க அப்பா வேர்க்கடலை வியாபாரி, அவர்கிட்ட அடாவடி பண்ணி ஒரு டிக்கெட்டுக்கு அவருடைய முதலீடே வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா இருக்கும். இவர் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து தன்னுடைய ஹீரோ படத்தை பார்ப்பதற்காக ஆட்டையை போட்டுன்னு வந்தது. இந்த இதனால் பாதிக்கப்படுறது யாரு? சாமானிய மக்கள் தான். ரொம்ப ரொம்ப லோவில் இருக்கிறவன் தான். அவன் தாங்க வந்து அவன் நின்று படம் பார்த்தா தான் வெற்றி. அப்போ அவனுக்கான படமாக இல்லாத பொழுது நீங்கள் இவ்வளோ விலை கொடுத்து பார்த்தீங்கன்னா அது பாதிக்கப்படுறது யார்? அந்த குடும்பம் தானே. இவங்களாம் யார்? அன்றாடங்காட்சிகள் அப்படின்னு பெருங்குரலாக அதுக்கப்புறம் வந்து ஒரு க ஒரு ஒரு தீர்மானமே போட்டாங்க, அரசு நிர்ணயித்த விலையில் மட்டும்தான் டிக்கெட் விற்கப்படும் அப்படின்னு. இப்போ எதுக்கே என்னன்னா, இந்த டிமாண்டை அதிகப்படுத்தினால் ஆயிரத்திலிருந்து மூவாயிரம் வரைக்கும் டிக்கெட் விற்கக்கூடும் அப்படின்ற ஒரு விஷயம். இதை தடுத்தே ஆக வேண்டும். தயவு செய்து அஜித் தரப்பிலிருந்தோ அஜித்தோ ஒரு அறிக்கையோ ஒரு வீடியோவோ தயவு செய்து கொடுத்தாகணும். ரெண்டு விஷயத்துக்கு. ஒன்று, டிக்கெட் அதிகம் விற்காதீங்க நார்மலாக. ஏன்னா எது எதுக்கோ குரல் கொடுக்குறாரு, உண்மையை கேட்டு தான் ஆகணும். வந்து ஏன் வந்து விஜய் வாழ்க அஜித் வாழ்கன்னு சொல்கிறீங்க, நீங்கள் எப்போ வாழ போகிறீங்கன்றார் வந்து. அதே மாதிரி கொடுக்கட்டுமே. தயவுசெய்து யாரும் வந்து டிக்கெட்டு கவுண்டருக்கான டிக்கெட்டு வந்து விற்று விற்று கொடு விற்க. ஏன்னா பாவம் அந்த ரசிகர்லாம் வந்து அந்த குடும்பம் பாவம். ரெண்டாவது, இந்த தேட்டரில் செலிப்ரேஷன்ற பேரில் வந்து பண்ணுற அமக்கலம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வேணாம். ஏன்னா இந்த பா இந்த படத்தில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பாட்டு, பஞ்சு டைலாக்கு, அந்த வர இன்ட்ரோ, இதெல்லாம் வந்து தேட்டர்லாம் அல்லோகலப்படும். குறிப்பாக தேட்டர் வாசலில் நீங்கள் செலிப்ரேஷன்ற பேரில் வச்சு பண்ணுற அட்ராசிட்டியை தயவுசெய்து குறைச்சிங்க. நான் பொதுவாக எல்லா ரசிகர்களும் சொல்கிற ஒரு விஷயம் தான், பெரிய ஹீரோக்களுடைய. ஏன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் வரணும். இதுக்கு அஜித் தரப்புலேருந்து ஒரு அறிக்கையோ ஒரு சின்ன வீடியோவோ வந்தே ஆகணும். நீங்கள் ஒரு படம் நடிக்கிறீங்க, அதை பற்றி கண்டுக்க மாட்டீங்க, ப்ரொமோஷன் வர மாட்டீங்க, ரைட், அது உங்களுடைய விருப்பம். ஆனால் உங்கள் ரசிகர்கள் இன்னும் கொண்டாடிட்டு தானே இருக்காங்க, அவங்களை நீங்கள் மதிக்கிறீங்கல்ல அப்படின்போது அவங்க தரப்புலேருந்து ஒரு ஒரு விஷயத்தை சொல்லி தான் ஆகணும். ரொம்ப குறிப்பாக டிக்கெட்டை தயவுசெய்து அப்படி விற்காதீங்க அப்படின்னு ஒரு விஷயம். ரைட்டு, இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது குறிப்பாக முக்கியமாக இந்த குட் பேட் அக்லியோட ட்ரெய்லர் அது எடுத்து அக்கு வேற ஆணி வேற பிரித்து ஆராய்ஞ்சு அதை டிகோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பாருங்கள், அது ட்ரெண்டிங்கில் நம்பர் ஒன்ல இருக்குது. வந்து என்னென்ன எஸ்ஜே சூர்யா எங்கே இருக்கார், ஜாக்கி ஷெராஃபுக்கு என்ன வேஷம், என்ன கதை, எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா எல்லாத்தையும் எடுத்து அவங்க பாட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அது காரணம் என்னென்னா அந்த எதிர்பார்ப்பு தான். இன்னும் ஒரு மூணு நாலு நாள் இருக்கும்போது என்னன்னு தெரிஞ்சு போய்டும். அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ அதில் கண்டிப்பாக குறிப்பாக வெளிநாட்டில் மிகப்பெரிய வரவேற்பு, ஓவர்சீஸ் கூடிய கிங்கு அப்படின்ட்டு அஜித் மறுபடியும் நிரூபிக்கப் போகிறார். ஏன்னா அங்கே வந்து பெய்டு ப்ரீமியர் ஷோவுக்கு அலோவ் பண்ணியாச்சு. நம்ம ஏற்கனவே பேசியிருந்த மாதிரி பெய்டு ப்ரீமியர் ஷோவுக்கு வெளிநாடுகளில் என்ன தேட்டரில் என்ன கட்டணம் வேணாலும் வச்சுக்கலாம். வந்து இங்கே அது மாதிரி வைக்க முடியாது. இங்கே வந்து நீங்கள் வந்து மூவாயிரம் நாலாயிரம் வச்சு விற்க முடியாது. அந்த அந்த பிரச்சனை இருக்குது. அதனால் அந்த பெய்டு ப்ரீமியர் ஷோவே வந்து சோல்ட் அவுட்டு. இது தவிர பார்த்திங்கன்னா வெளிநாடுகளில் வந்து அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவுக்கு வந்து அப்படி காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு வார நாள் வந்து வேலை நாள் வந்து அந்த வேலை நாளில் ஒட்டு மொத்தமாக நீங்கள் வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஃபேமிலியாக தாங்க போய் படம் பார்ப்பாங்க. நம்ம ஊரில் தான் பசங்க ஒரு பக்கம் பார்ப்பாங்க, அம்மா அப்பாவை பார்ப்பாங்க, மற்றவங்க ஃப்ரெண்ட்ஸோடு போய் பார்ப்பாங்க, எப்படி இருப்பாங்க. அங்கே ஃபேமிலியோடு தான் போய் படம் பார்ப்பாங்க. அதனால் ஓவர்சீஸில் இந்த படம் ஒரு பெரிய கலெக்ஷனை அள்ளும். ரைட்டு, இதெல்லாம் ரைட், ஓகேங்க. அப்புறம் இந்த தேர்ட் சிங்கிள், ஏன்னா அப்டேட் ஒன்று நாலு நாளில் என்ன வேணாலும் அப்டேட் கொடுக்கலாம். இல்லை ஒரு கிளிம்ஸ் வீடியோ விடலாம், ஒரு வித்தியாசமான ஒரு லுக் ஒன்று விடலாம். குறிப்பாக தேர்ட் சிங்கிள்னு ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னு, இந்த தேர்ட் சிங்கிளை வந்து பிக் பாஸில் கலந்து கொண்ட பிக் பாஸ் பிரபலம் நிக்சன் பாடியிருக்காரு அப்படின்னு. நிக்சன் யார் அந்த பாடகர் வந்து அவர் கூட அந்த பிக் பாஸில் கலந்தப்போ நிக்சனை தாண்டி அந்த சமயத்தில் அந்த பிக் பாஸ் நடந்துட்டு இருக்கும்போது அவங்க அப்பா வந்து உள்ளே வந்தார். வந்து உள்ளே வந்தப்போ பெரிய வைரல் கண்டென்ட் ஆயிடுச்சு. வந்து என்னென்னா உள்ள ஒரே அட்ராசிட்டி பண்ணிட்டு இருந்த நிக்சனுக்கு வந்து டேரிங்காகவே அவங்க அப்பா சொன்னார் வந்து, இது மாதிரிலாம் பண்ணாத, நீ தப்பு. டேரிங்காக சில விஷயங்கள்லாம் வந்து என் ப என் பையனுடைய ஃபோனெல்லாம் வந்து நான் வந்து நம்பரை பிளாக் பண்ணி விட்டேன். என்ன காரணம்னா சினிமாவுக்கு கிளம்பி போயிடுவான். போயிட்டு நடுராத்திரி ஃபோன் பண்ணி அப்பா அந்த கதவை திறந்து வச்சிரு, நான் வந்து நைட்டு படுத்துப்பேன். அதுக்கு ஒரு கட்டத்தில் இரிட்டேட்டிங் ஆகிப்போச்சு. அப்புறம் அந்த பிக் பாஸில் நடந்துக்கிற விதத்தெல்லாம் டேரிங்காகவே சொல்லியிருந்தாப்புல, இப்படிலாம் பண்ணக்கூடாது, நீ இப்படிலாம் கண்ணாடி உடைக்கக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொன்னால் நிக்சனை தாண்டி அவங்க அப்பா வந்து பெரிய ப்ராப்ளம் ஆனார். ஆனால் நல்லா பாடக்கூடியவர் அவர். ஒரு நான் ஒரு குட் பேட் அக்லியில் ஒரு பாட்டு பாடியிருக்கேன், தலை படத்தில் நான் பாடியிருக்கேன், அது பாருங்கள் வேறு விதமாக வைப்பாக இருக்கும்னு. இதெல்லாம் மீறி சரி பழைய அஜித் இந்த படத்திற்குள் வந்திருக்கிறாரா அப்படின்பொழுது, தம்பி நீங்கள் ரொம்ப ஓவர், ஆனால் நீங்கள் ரொம்ப ஓவர் பில்டப் கொடுக்குறீங்கன்னு கீழே கமெண்ட், இப்படி ஓவராக பில்டப் கொடுக்காதீங்க, என்னதுக்கு இப்படி கூவு கூன்னு கூவுறீங்க அப்படிலாம் கேட்குறீங்க. கூவுறது என்னுடைய வேலையே கிடையாது, எனக்கு அது தேவை ஒன்றுதே கிடையாது. அது நான் பார்த்த அந்த ஆரம்பத்தில் பார்த்த அஜித் இப்போ அவருடைய அந்த வளர்ச்சி மறுபடியும் அதே அஜித்தாக வந்திருக்கிறோம். ஒரு படம் நல்லா ஓடுது அப்படின்னா எல்லாருக்குமான அது சினிமா இண்டஸ்ட்ரிக்கான பயன் தானே அது. அதெல்லாம் மீறி நாம் சொல்கிற மாதிரி அவங்க சொல்கிற மாதிரி வந்து என்னதான் கூவு கூவுனாலும் அந்த ஃபஸ்ட் டேன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட் ஷோன்ற ஒரு விஷயம், அதுதான் நிர்ணயிக்கும்.
அதற்கு ஒரு அச்சாரமாக, அதற்கு ஒரு முன்னோட்டமாக இந்த ட்ரெய்லர் ரொம்ப சூப்பராக இருக்குது. திரும்பவும் சொல்கிறது தான், அந்த ட்ரெய்லரை வச்சு நீங்கள் கணிச்சிடலான்னு. ரைட்டு, இந்த படம் என்ன கதையை பேச போகிறதுன்னா இது வரைக்கும் யாராலும் கண்டுபிடிக்கவே முடியலைங்க. ஆதிக்கு வந்து இதில் ஒரு மேஜிக் கண்டிப்பாக வச்சுருப்பார். அந்த மேஜிக் என்னன்னு தான் நமக்கு புரியவே இல்லை. ரெண்டாவது மறுபடியும் ஒரு விஷயம் என்னென்னா, தயவுசெய்து டிக்கெட் விலையை அதிக விலைக்கு விற்காதீர்கள் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் ரசிகர் மன்ற டிக்கெட்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. வந்து இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஏன்னா அந்த அந்த ஹீரோவுக்காக அந்த ரசிகர் மன்றம் அந்த ரசிகர் மன்றம் சார்ந்தவர்கள்லாம் மாடாக உழைச்சிட்டு இருப்பாங்க. அந்த ஹீரோவுடைய படம் வரும், அது அஜித் படமாக இருக்கட்டும், விஜய் படம், அஜித் படம், அப்போலாம் ரசிகர் மன்றம் இருந்தப்போ அப்போ என்ன பண்ணாங்க, ஒரு ஷோ வந்து அந்தந்த ஏரியாவில் கொடுத்துருவாங்க ரசிகர் மன்றத்துக்கு. அதுக்கு அவங்களே டிக்கெட் அடிச்சு அடித்து அதை வந்து விற்றுப்பாங்க. அவங்க விற்று அந்த வர காசில் வந்து பிரிச்சுப்பாங்க. பிரித்து ஒன்றும் அவங்க வந்து மாலை மாடை கூட கோபுரம் இதெல்லாம் ஒன்றும் கட்டிக்க மாட்டாங்க. அது பழையபடியே கட் அவுட் வைக்கிறது, வான வேடிக்கை நடத்துறது, மோளதாளம் அடிக்கிறது, லிட்டர் லிட்டராக பால் ஊற்றுறது, அந்த வசூலை தாண்டி அவங்க கை காசு விட்டு செலவு பண்ணதெல்லாம் உண்டு. ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நியாயமான விலைக்கு தான் அந்த ரசிகர் மன்ற டிக்கெட்லாம் இருக்கும். அநியாய விலைக்கெல்லாம் இருக்கவே இருக்காது. அப்போ ஒரு உதாரணத்துக்கு ஐம்பது ரூபா கவுண்டரில் டிக்கெட்டும் வச்சுங்க, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பாங்க, அவ்வளோதான். ஆனால் அதை தாண்டி மூவாயிரம் ரூபா, மூவாயிரத்தி ஐநூறுரூவா, நாலாயிரம் ரூபா இது மாதிரி டிக்கெட் விற்பதனால் பாதிக்கப்படுவது ரொம்ப கீழ்நிலையில் உள்ள அந்த ரசிகர்களுடைய குடும்பம் தான் என்பதை ஒவ்வொரு ஹீரோவும் தெரிந்து கொள்ள வேண்டும். ரைட்டு, ஏப்ரல் பத்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ. உங்களை மாதிரி நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.